தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நான்கு, இறை திருவசனம் மூன்று. அவர் தந்த அடையாளங்கள் எத்துணை பெரியன, அவர் ஆற்றிய விந்தைகள் எத்துணை வலியன. அவரது அரசு என்றுமுள்ள அரசு, அவரது ஆட்சியுரிமை வழி வழி நிலைக்கும். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா? நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் என்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் நானாக நானாக வந்திருக்கிறேன், நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீ என்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? எம்மை கண்மணி போல் நிறுத்தி கனப்படுத்தி ரட்சிக்க வந்த எங்கள் இயேசு ஆண்டவரே, எம் அன்பு தந்தையே, தூய நல் ஆவியானவரே, உம்மை நாங்கள் நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
இந்த நாள் முழுவதும் எம்மை காத்தீர் தகப்பனே. பலவீனம் எம்மை நெருக்கும் போது எம்மை பலப்படுத்தினீர் தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சோர்ந்து போன நேரத்தில் கிருபையால் எம்மை நீர் நிலை நிறுத்தினீர், நன்றி ஆண்டவரே. தாழ்ந்த நேரத்தில் எம்மை நீர் உயர்த்தி வைத்தீர், நன்றி ஆண்டவரே. அன்றன்றைக்கான எம் தேவைகள் யாவற்றிலும் உமது வலக்கரம் எமக்கு நன்மையை தந்தது, நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இறைவா, இதோ ஒன்றுமில்லாத எம்மையும் உமது கிருபையினால், உமது நன்மையினால், உமது ஆசீர்வாதத்தினால் எம்மை பெருக பண்ணினீர் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ நாள் வரை நீர் காத்த நீர், இனிவரும் நாட்களில் எம்மை காப்பீர், வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எம்மை உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு கருபோல காத்தீர், சிதையாமல் எம்மை சுமந்தீர், நன்றி ஆண்டவரே. எபினேஸ்வராய் இருந்தீரே, உமக்கு நன்றி. ஷம்மாவாய் இருந்து எம் கூட இருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி. யெகோவா நீசியா இருந்து எம் வாழ்விலே நீர் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறீரே. இந்த நாளிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து வெற்றிகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, நீர் யெகோவா ஷலோமா இருந்து இதோ எங்கள் வாழ்வில பல்வேறு விதமான அலைக்கழித்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை என்ற போராட்டத்திலே தகப்பன, நானே உலகிற்கு அமைதியை கொணர வந்தேன் என்று கூறி எங்கள் வாழ்விலே அமைதியை, குடும்பத்தில சமாதானத்தை, ஒற்றுமையை, பணி செய்கின்ற இடத்துல புரிந்து கொள்கின்ற நிலைமை நீர் எமக்கு கொடுத்து இந்த நாளிலே வழிநடத்தினீர் தகப்பன, நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. நீர் தொடர்ந்து உமது பரிசுத்த கரம் எங்களை இந்த இரவு நேரத்திலும் வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது திருவுளம் வருக என்று நீர் அன்று விண்ணக தந்தையை நோக்கி ஜெபம் எழுப்பினீரே, அதுபோல உமது திருவுளம் என்ன என்பதனை நாங்கள் இன்னும் ஆழமாக அறியக்கூடிய மனநிலையை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. நாங்கள் தொடர்ந்து உமது திருவுளத்தை முழுவதுமாக காணக்கூடிய பாக்கியத்தை எமக்கு நீர் தந்தருளும் ஆண்டவரே. நீர் செய்கிற நன்மைகள் எத்துணை பெரியன த தகப்பனே, நீர் ஆற்றிய விந்தைகள் எத்துணை பெரியன வலியன தகப்பனே. தொடர்ந்து உமது கிருபை எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் மீது கொண்ட பேரன்பால் பேரிரக்கத்தால் இந்த நாளை நீர் பரிசுத்த விதமாய் ஆசீர்வதித்தீர் தகப்பனே. சென்ற இடமெல்லாம் நன்மை செய்ய வைத்தீர், நன்மையை பெற்றுக்கொள்ள வைத்தீர், அனைத்திலும் நீர் வெற்றியை கொடுத்தீர்.
செல்கின்ற பாதைக்கு உமது தூதர்களை எமக்கு பராமரிப்பிற்கும் பாதுகாப்பிற்கும் துணையாக அனுப்பினீர். அத்தனைக்குமாய் நன்றி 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 என்று முழு மனதோடு உம்மை துதித்து ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு கனப்பொழுதை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் உமது பரிசுத்த நேரம். இந்த இரவு நேரம் நீர் எங்களை வந்து சந்திக்கின்ற நேரம். இந்த இரவு நேரம் அனைத்து தூதர்களும் நாங்கள் துயில் கொண்டாலும் சிராஃபின்கள் இருபத்தி நான்கு மூப்பர்கள் உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற இந்த கன நேரம், இந்த நேரம், இந்த நேரத்தில் எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். உமக்கு பிரியமான வகையிலே நாங்கள் இந்த இரவை செலவழிக்க இந்த இரவு எங்களுக்கு உமது அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் ஆண்டவரே, இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராகச் சொல்லி உம் திருமுன்னால் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.